சமாளிக்க முடியாது அவனை சொல்லலாம். இவனை சமாளிக்க முடியாது.
நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு காலையில நாளைக்கு
வாழ்க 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 வாழ்க.
மா மன்னர், மா மன்னர், மா மன்னர். டேய் வாய் பாத்தியாடா, நம்மளுக்கு முன்னாடி நம்ம மன்னர் வந்துட்டாரியா.
சொல்லுவாய். என்னடா? ஆமாடா.
ஏய் போடுற மன்னர் கைத்துல மாலையா மாலையை போடுறேன்னா சாவுக்கு போடுற மாதிரி போடுறான்.
ஏ
வணக்கம்பா, என்ன சாவுக்கு கை கொடுக்கலாம் வந்துக்கிறியா? ஐயோ, அதுக்குன்னு ஏஞ்சி ஓடியார போடுறது திப்பு திப்புன்னு.
இல்ல அது ஒண்ணு ஒன்பது ஒண்ணு வரணும் இவன் கூட ஜோடியா.
போ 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 பாண்டியா போ, ஓரமா போ.
பாண்டியா டேய் கதை போடா போடா.
அவன் அவன் நிலைமை எப்படி எனக்கு தெரியாம கை கொடுக்குறதுக்கு வந்து நைனா கம்முன்னு உட்காரு போ. ஏய், எவ்வளவு பாருங்க மாலையா?
ஏ ஏ ஆயிரத்தி எட்டுடா.
எட்டாவது ரைட்டியா? நீ மாலையை கைத்துல போட்டு இவ்வளவு திப்பு திப்பு ஏஞ்சி ஓடியார வந்துட்டு ரெண்டாவது வாய் ஓட்டாங்கப்பா.
அது அவன் தம்பி, அவன் தம்பி, அவன் தம்பி, இவனுக்கு தம்பி.
டேய் அறிவு, தினந்தோறும் எனக்கு முன்பாக வரக்கூடிய பண்ணி இன்று கால தாமதம்.
சொல்லுமா. ஆமா. ஏ ஆமா.
சரி, மாலையோடு வந்திய எனக்கு தான் போடணும்னு பார்த்தேன்.
ஏ
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்னடா அவசியம்?
எதுமா தப்பா நினைக்காத.
என்னடா
மாலையில இப்ப குண்டு வைக்கிறாங்க.
மாலையில குண்டு வைக்கிறாங்களா?
ஆமா, மேல வைக்கிறது கிடையாது, மாலையில குண்டு அடியில தான் வைக்கிறாங்க.
மாலையில குண்டு அடியில வைக்கிறாங்களா?
ஆமா.
அப்படியா?
ஆ? ஏ மாலையில.
ஏய், மாலையில அடியில எங்க குண்டு
ஆமா.
மாலி
வைக்கிறாங்க?
ஏ குண்டு அடியில.
குண்டு குண்டு குண்டு.
மாலை கட்டுறாங்களே, இதுல இருந்து விட்டுறாங்க.
ஆ
ஆ
இந்த அடியில கனமா தொங்குது பாருங்க, அங்கதான் வைக்கிறாங்க பாம்பு.
ஆ ஏய் போடா போடா.
இல்லங்க மாலையில அட மத்த மாலை கட்டாங்க.
ஏய்
இந்த மாதிரி பண்ணும்போது என்ன சொல்றது? நீ போடா போடா.
வாடகை
எதுமா கோயில சம்பளம் கொடுக்குறது யாரு?
நான் தானே கொடுக்கணும்.
நீ தானே கொடுக்குற.
ஆமாடா.
கூட்டி கொடுக்குறது நீ தானே.
என்ன சொன்ன?
இல்ல கூட்டி கொடுக்குறியா?
சம்பளத்தை நான் கொடுக்குறேன், அது என்னவோ கூட்டி கொடுக்குறேன்.
ஆமா.
என்ன
ஏ இல்ல
உனக்கு நான் கூட்டி தரணுமா?
தப்பா நினைக்காத, மேல போட்டு கொடுக்கறல
சும்மா தப்பு சொல்றான் அவன்.
ஆமாடா.
அது சொன்ன சாட்ட என்ன கூட்டி கொடுக்குற புத்தி விட்டு போத பேரு உன்ன.
அடடே, சம்பளத்தை ஏத்தி கொடுக்குற அப்படி சொன்னேன். யாருக்கு யாருக்குடா?
இல்ல அவனா ஒண்ணு இல்ல. எதுமா எட்டு மணிக்கெல்லாம் ஊர்ல வந்துட்டேன்.
எட்டு மணிக்கு அந்த ஊருக்குள்ள வந்துட்டேன்.
ஆமா. யார் யாரா காரு கேள்வி யாருமே பதில் தெரியல.
நீ கேட்டியா?
ஆமா.
அப்படி என்ன கேள்வி கேட்ட?
எல்லாருமே கேட்ட ஒருத்தரும் சொல்ல என்ன, ஆனாலும் உன்னை கேட்டு போல தான் ஓடாந்து இப்ப.
அப்படியாடா? ஏய், எல்லாரும் கேட்டிருக்க. அப்படியாடா? அப்படி என்ன கேள்வி கேட்ட?
ஆமா. ஆண்டவா எனக்கு எதுக்கு வேலை பச்சா என்ன?
ஏண்டா இந்த கேள்விக்கு இந்த ஊர்ல யாரும் பதில் சொல்லியா?
ஏ யாரும் சொல்ல.
டேய், நம்ம சாரு கிட்ட கேட்டியா?
ஓ ஏ எல்லாருமே கேட்டேன்,
அவரு
அவரு கூட சொல்லல.
ஒருத்தரும் சொல்ல
போலீஸ்காரர் சொல்ற
அதனால இப்ப என்ன கேட்க வந்திருக்க?
உன்னை கேட்டு தான் வந்தேன்.
அப்படியா?
ஆமா
ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழ படைச்சான்? இது நீ கேட்ட கேள்வி.
ஆமா. ஏ என்ன பதில?
இதுக்கு என்ன பதில் தெரியுமா? அறிவு, ஐந்தறிவு ஜீவன் இருக்கிறது அல்லவா?
ஏ ஆமா.
அதற்கு நான்கு காலையும் ஒரு வாழையும் படைப்பது இறைவன இயற்கை.
ஏ ஆமா.
எலி கூட ஒரு ஐந்தறிவு ஜீவன், அதற்கு நான்கு காலையும் ஒரு வாழை படைச்சிருக்கா.
ஏ கூடு உனக்கு தெரியல கண்ணூரு.
உனக்கு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியுமே.
சரி நீ சொல்லு.
எலி செத்து போச்சுன்னா வாழை சாப்பாடு போடுறதுக்கு.
எலிக்கு எதுக்குடா ஆண்டவன் வாழை படைச்சானா? அது செத்து போச்சுன்னா தூக்கி போட்டு படைச்சிருக்கான்.
ஆமா.
டேய், உன்னை நான் என்ன நினைச்சிட்டேன், உனக்கு கூட
ஓ என்ன உள்ள வச்சுக்கிற மூளை.
என்னது எங்க இருக்குது மூளை?
ஏ மூளை.
ஏய், இருந்தாலும் நான்
ஓ
மூளை ஓலான்றா
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல நீ.
எதுவுமே அந்த ஊர்ல பத்தாயிரம் கடை கொடுத்துக்கிற.
மூளைன்றா
இந்த ஊர்ல நீ பத்தாயிரம் கடன் கொடுத்தியா?
ஏ ஆமா உண்மைதான்.
இந்த ஊர்லயா?
ஏ உண்மைதான்.
இந்த ஊர்ல கொடுத்துருக்க?
ஏ உண்மைதான். இந்த ஊர்ல தான்
ஆமா, அப்படி இந்த ஊர்ல கடன் கொடுத்தியா? என்ன ஊரு?
யாருக்கு தெரியும்?
ஏண்டா ஊரு பேரு தெரியாமையே நீ கடத்தை கொடுத்துருக்க.
ஓ ஏ பத்தாயிரம் கடை கொடுத்துக்கிற.
சரி ஆகட்டும், நீ கடன் கொடுத்தில்ல, அப்புறம் என்னாச்சு?
ஏ ஏ அந்த வீடான போற கேட்கலான்ட்டு அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களா?
கடனை கேட்க போனேன், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா?
ஆமா.
சரி ஆகட்டும் என்ன சொன்ன?
சின்ன பேரு நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
சின்ன பேரு நீ லூசு. டேய், அற்புதமான பேரு, இப்படி எல்லாம் பேர் வைக்கிறாங்களா?
ஏ பள்ளிக்கூடத்துல பேர் இப்படித்தான் வச்சுக்கிறாங்க.
சரியாகட்டும் சொல்லு.
நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டான்.
நீ கடத்தை கேட்கும் பொழுது நீ லூசு வெளியே போயிட்டாரு.
வீட்டு யாரு இருக்குது?
ஏண்டா நீ லூசு வெளியே
ஏ ஏ
நலூஸ் தாங்கிறான்.
போயிட்டா வீட்டுல இருப்பது நான் லூசு.
அட லூசு.
ஏண்டா
ஐயா
ஏண்டா ஏன் வாயாலே என்ன லூஸ் ஆக்கிட்ட நீ?
ஓ இல்ல தப்பா நினைக்காத. வெளில பத்தாயிரம் கடை கொடுத்தல, நான் கேட்கலாம் அந்த வீடான போறேன்.
ஆமாண்டா, நீ கேட்கும் போது வீட்டான போன
நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டான்.
உண்மைதான்.
வீட்டு யாரு இருக்குது?
ஏண்டா நீ லூசு வெளியே போயிட்டா அடுத்தது டேய் வேணாம், அடுத்து கட்டிக்கு வா.
எதுமா நைட்டு பாக்குற மட்டுமே கனவுதான்.
ஏண்டா உன் கனவு நடந்தத என்கிட்ட சொல்ல வந்திருக்க?
ஓ எல்லாமே கனவுதான்.
அப்படியா?
ஆமா ஆமா.
உன் கனவு நடந்தத என்கிட்ட சொல்லியிருக்க, நான் இதுக்கு உங்ககிட்ட இருக்கேன்.
நீ எப்படியே பாட்டு ஆளா இருப்ப?
எதுக்கு ஏண்டா?
இல்ல
டேய், இருந்தாலும் நான் கேட்ட கேள்வி இன்னும் பதிலே சொல்லல.
எதுமா ஒரு மீன் தொட்டி ஒண்ணு வாங்கினேன்.
நீ மீன் தொட்டி விட வாங்கியிருக்க.
ஆமா.
சரி
பத்து மீன் விட்டேன். அதுல ஒரு மீன் செத்து போச்சு.
சரிடா, பத்து மீன் இல்ல ஒரு மீன் செத்து போச்சு.
மீன் எத்தனைக்குது?
ஏண்டா மூதேவி, இது கூட தெரியாது?
என்ன ஏ
பத்து மீன் வாங்கி விட்டுருக்க, அதுல ஒரு செத்து போச்சுன்னா மீன் இருக்குது ஒன்பது.
உன் பேர் இருக்காங்களே.
என்னை பார்த்தா உனக்கு ஒன்பது மாதிரி தெரியுது.
ஐயோ
என்ன பார்த்தா உனக்கு ஒன்பது மாதிரி தெரியுது உனக்கு.
தெரியலன்னா யார் வேணா கேட்டு பாரு என்ன சொல்றேன்னு.
ஏண்டா ஒரு மீன் தொட்டி வாங்கி பத்து மீன் வாங்கி விட்டுருக்கான், அதுல ஒண்ணு செத்து போச்சு, மீன் இருக்கு ஒன்பது தானம்மா?
அவன் என் தம்பி கூட உனக்கு ஒன்பதுன்றான்.
யாரு?
அட ஒன்பது.
சொல்லுங்க, உன்னை பார்த்து அந்த மாதிரி சொல்ல
ஏண்டா?
எதுவுமே தெரியாதா?
ஏய், பத்து மீன்ல ஒரு செத்து போச்சுன்னா மீதி ஒன்பது மீன் இருக்குடா.
ஓ
அதான் ஒன்பது.
கூட அப்பால உனக்கு தெரியல கம்மிரு.
என்ன
என்ன மீதி பத்து மீன் இருக்கும்.
ஏண்டா பத்து மீன் உனக்கு செத்து போச்சு நீ தானே சொன்ன.
என்ன என்ன ஆமா,
ஒன்பது மீன் எனக்கு உனக்கு எப்படா பத்து வந்தது?
செத்து போன மீன் தொட்டி உள்ள தான் நிக்குது, தொட்டி உள்ள தான் இருக்குது.
செத்து போன மீன். டேய், உனக்கு கூட உன்னை என்னவா நினைச்சிட்டேன்.
ஓ என்ன மயிர் புரியாது விடு.
ஏண்டா? டேய், இருந்தாலும் நான் கேட்ட கேள்வி என்ன?
ஏ ஏ இந்த நாட்டு மன்னர் எந்த பொருள் சொன்னாலும் பக்கத்துல லூ போட்டு சொன்ன.
என்னடா காலத்தாமதம்? நீ எந்த பொருளை சொன்னாலும் அது பக்கத்துல லூப் போட்டு நான் சொல்லணும்.
ஆமா.
ஏய், உண்மையாக சொல்றேன், இந்த ஊர்ல நான் சொல்லண்டா.
ஏ என்ன ஏ
இந்த கேள்விக்கு நான் தானே ஜெயிப்பேன்.
கண்டிப்பா நான் நல்லா யோசனை பண்ணி சொல்லு.
கண்டிப்பா கண்டிப்பாடா.
ஐயப்பா இப்ப
ஏ உன்னால முடியாது ஒத்துக்க.
ஏய், நான் தானே ஜெயிப்பேன் கண்டிப்பா.
ஏ அப்படி ஜெயில வச்சுக்க உன் மொண்டாட்டி.
நீ என்ன என்ன கேட்ட நான் கொடுக்கண்டா?
ஆ உண்மைவா?
ஆமாண்டா.
அப்படி ஜெயில வச்சுக்க உன் மொண்டாட்டி எனக்கு கொடுத்துருந்த.
என் பொண்டாட்டிய ஏண்டா எவ்வளவு துண்டுக்கிற நீ?
ஏ எனக்கு கொடுத்துருந்த நீ. ஓ என்ன ஏ
என் பொண்டாட்டிய கேக்குறிய, என் பொண்டாட்டி கால் சைஸ் இருப்பா நீ?
அது யார் சௌகரியம் உனக்கு
அது
சரி ஆகட்டும்.
ஏ ஏ ஆமா.
ஏதோ சிறிய பையன் இவ்வளவு பேர் கூட்டத்தில் சொல்லியிருக்கான், அதுக்கு நான் கண்டிப்பா நீ சொல்லலனா என் பொண்டாட்டி உனக்கு தரேன்டா.
ஏ ஏ கண்டிப்பா பேச்சு மாத்த மாட்டியா?
கண்டிப்பா தரேன், மாத்த மாட்டேன்டா,
எந்த பொருளை சொன்னாலும் பக்கத்துல லூ போட்டு சொன்ன.
கண்டிப்பா சொல்றேன்டா.
ஆ கை இது என்னது?
இது சாட்டை, சாட்டைலு.
அது பக்கத்துல லூ போட்ட. அப்ப அது அது பக்கத்துல லூ
இது பல்புடா,
ஐயோ
போட்ட.
பல்புலு.
எத்தறானா
அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட.
இது ஸ்டேஜ், ஸ்டேஜிலு.
மூணு வர
அப்ப
டேய் டேய் டேய், என்னது எங்க இருக்குது?
ஏ அவத்தல வரா. ஏ வசன
அது மிருதங்கம், மிருதங்கலு.
அது பக்கத்துல லூ போட்ட. அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட.
இது பெட்டிடா, பெட்டிலு.
அப்ப இரு.
ஏய் ஏய் ஏய்
ஏய் என்ன? ஏய் என்னதுடா? ஏய் என்ன?
ஏய்
ஏய் ஏ வா.
ஏய் என்னடா இது?
ஐயோ, முட்டானா உள்ள. டேய் டேய்
ஏய்
எதுமா இது?
ஏண்டா எவ்வளவோ கேள்வி கேட்ட, எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொன்னேன்.
ஓ என்ன? ஆமா.
ஏண்டா ஒரு நாட்டு மன்னன் நானு, இது கூட எனக்கு தெரியாது.
ஏ என்ன இது பக்கத்துல லூ போட்ட.
இது பூடா, இது பக்கத்துல உட்படா பூ.
ஆ போயிட்டானா.
ஏண்டா எத்தனையோ பொருள் சொன்ன அத்தனை நான் சொல்லிட்டேன் இல்லையா?
ஏ
ஒரு பூ பக்கத்துல போய் லூப் போட சொல்றியே,
என்ன
ஆ
அப்படி லூப் போட்டா என்ன ஆகும்? அர்த்தங்களே மாறி இல்லை ஐயா.
உன்னால முடியல முடியும்னு சொல்லிடு.
ஏண்டா இது என்னால மட்டும் இல்ல, யாராலையும் முடியாது, உன்னால முடியுமா?
என்ன ஏ ஆ என்னால முடியுமே.
சரி நீ சொல்லு.
இதுக்கு என்ன பேர் இருக்குது?
இதுக்கு இன்னொரு என்னடா?
புஷ்பம்.
புஷ்பம்.
ஏ ஓ ஆமா.
ஏய் அறிவு, என்னமோ நினைச்சிட்டேன். ஏய், சிறு குச்சியாக இருந்தாலும் பல் குத்து உதவும் சொல்லுவாங்க.
ஏ ஆமா.
ஆனா இது பூவுக்கு புஷ்பம் என்பது ஒரு பெயர்.
ஏ ஆ அது பக்கத்துல லூ போட்ட.
ஏதோ எனக்கு தெரியலடா. புஷ்பலு.
அதான் உனக்கு தெரியல.
ஏண்டா என்னடா கால தாமதம் என்று கேட்டால் இத்தனை கேள்வி இத்தனை ஆட்டம் இந்த ஊரே அடிச்சு ஒளியில பதியமா.
ஏ பாவி
என்ன என்னடா என்னடா ஏய் என்ன
என்னடா ஆச்சு? போச்சா?
பாத்துறானே
சொல்ல வந்துச்சுடா பாயா.
என்னாச்சு?
அந்த பாத்துடா பாய்.
ஏய் என்னாச்சு?
ஐயோ அந்த போச்சாமே.
என் பொண்டாட்டி கூட பதில் சொல்லுவேன், என் மாமியாருக்கு சொல்ல முடியாது.
ஆ
கேட்டலப்பா, பொண்டாட்டிக்கு பதில் சொல்லுவானா மாமியாருக்கு சொல்ல முடியாதான்?
ஐயோ
ஏய் சரி, மாமியாருக்கு சொல்ல முடியாத பதில் என்னடா ஆச்சு உனக்கு?
ஐயோ எப்போது
எங்க மாமியார் எப்ப சொல்லிச்சு, ரொம்ப தூரம் நாடகத்துக்கு போற
என்னண்ணா?
உண்மைதான்.
ஆமாடா எப்பா.
பார்த்து போய் வடாச்சு.
சரிடா, உனக்கு ஏய் என்னாச்சு உனக்கு?
ஆத்துக்குச்சுடா பாய். அண்ணாடி வர தொட்டு தொட்டு பார்க்க வர
ஏய் இந்த கசமான இடத்த தொட்டு பாக்குறாங்களா உனக்கு?
என்னடா?
ஆத்துக்குச்சுடா பாய்.
ஏய் என்னடா ஆத்துக்குச்சு?
வெள்ளி அழகரு வெள்ளி அழகரு.
ஆ ஒரு வெள்ளி அண்ணாகர் அருந்து போச்சு. இதுக்கு எத்தனை ஆட்டம்டா நீ?
எங்க மாமியார் எங்க மாமியார் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கா ஏரி வேலைக்கு போய்.
எதுக்குடா? உண்மைடா, ஏரி வேலை
என்ன
இன்னும் என்னென்ன கொத்த நிறைய இருக்குது வந்து.
என்பது எல்லா கஷ்டமும் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா
ஐயோ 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 அம்மாடி.
இதை நீங்க சொல்ல வந்துட்ட.
சரி.
போட. ஏய் போட
வாடா என்ன பாடா. ஏய் வாடா உள்ள.
போடா.
ஏய் வாடா. ஏய் வாடா போடா உள்ள.
ஏய்
அவனடா. ஐயோ அவனா ஐயா. ஐயோ அவனங்க.
ஏய் எந்த ஒரு வார்த்தையாக இருந்தா தெளிவாக பேசணும்.
ஐயோ தப்பா உன்னை கேட்பேன் அந்த மாதிரி நானா? ஐயா அந்த பையனை கேட்டேங்க.
சரியாகட்டும் சரியாகட்டும். அவன் சிறியவன், ஏதோ தவறு செஞ்சிட்டான்.
ஆமாங்க. ஓ ரெண்டாவது ஷிஃப்டா?
இருந்தாலும் நீ என்ன காலதாமதம்? என்னடா காலதாமதம்னு கேட்டேன்.
ஐயோ ஐயோ எந்த ஏன் காலாடுற நீ கம்முனுற?
ஆ உண்டா?
எந்த ஏன் காலாடுற? ஐயோ எந்த பக்கம்? ரொம்ப அடிக்காத, அறுத்துக்கிற மாதிரி இருக்குது.
ஏன் என்னது?
ஐயோ பேண்டா, ஐயோ பேண்ட சொன்னாங்க.
வாடா. ஏய் என்னடா உனக்கு?
ஓ ஐயா தப்பா எடுத்துக்காத.
என்ன காலதாமதம்?
உனக்கு முன்னாலே வந்துருக்கணுமா ஏன்டா வரலன்னு கேட்டேன். நான் வரல நினைச்சுங்க. உனக்கு முன்னாலே வரலாம் சொல்லிட்டு வீட்டுல இருந்து ஓட்ட ஓட்டமா கிளம்பலான்னு பார்த்தேன்.
கிளம்பலான்னு பார்த்தேன்.
எனக்கு கல்யாணம் ஒரு ஆறு மாசம் ஆச்சு. உனக்கு தெரியாமலே
ஆமாண்டா, நான் தான் நான் தான்டா கல்யாணத்தை திருமணம் செஞ்சு வச்சேன்.
நீ தான் வந்து கூட்டி வச்சுட்டு வந்த என்னமோ. சரிதான் கூட்டியா?
என்ன வச்சேன்? ஏய் கல்யாணம் செஞ்சு வைக்கிறவெல்லாம் நீ சொன்ன மாதிரி கூட்டி வைக்கிற சொன்னு வச்சுக்கோ.
ஓ தப்பா எடுத்துக்காத.
கல்யாணத்தை செஞ்சு வச்சேன்.
ஏதோ புலோல வந்து போச்சுங்க.
ஆ சரிடா.
திருமணம் செஞ்சு வச்சுங்க. நல்லா தான் வச்சுட்டு வந்து எல்லா இதுலயுமே குறைபாடு இல்லைங்க.
ஆ பிறகு ஆ
கல்யாணம் பண்ணி விட்டு விட்டு வந்தியே மாமியார் விட்டு மறுவிருந்து கூப்பிடுவாங்களாம்.
ஆமாண்டா.
எதுக்கு இன்னும் முன்ன தெரியாது ஐயா.
ஆ
நான் முன்ன கல்யாணம் பண்ணியிருந்தா தானே எனக்கு தெரியும்.
நாங்க ஏழு முறை பண்ணிட்டு எட்டாவது முறை வந்து கேட்டிருக்கோம். மூதேவி, கல்யாணம் என்பது வாழ்க்கையில் ஒரு முறை தான்டா.
அப்படியா?
இன்னும் இன்னும் நிறைய.
ஓனருக்கு மூணு பொண்டாட்டி கேள்விப்பட்டேன்.
ஏய் இப்போ ஓனருக்கு மூணு பன்னெண்டு யாருன்னா கேட்டாங்களா இப்பங்க?
இல்லைங்க சொல்லல தெரியும் கேக்குறேன் நானு.
ஆனா பீட.
அவர் மாதிரி ஆளா தான் தெரியும். முதல்ல மறு விருந்துங்க.
டேய் டேய், அவர் கொடுக்கறது வேற, நான் ஏன் இன்னும் வேற மாதிரி இருக்கும்.
ஏய்
இல்லப்பா நீ எத்தனை மறு விருந்து பாத்துக்கிறியோ?
சரி ஆகட்டும். சரி என்னாச்சு அதுக்கு?
எனக்கு தெரியாதுங்க மறு விருந்தம் எப்படி இருக்குன்னு. இந்த மாமியார் வீட்டுல இருந்து மறு விருந்துக்கு வர சொல்லி கூப்பிட்டுக்கிறாங்க.
சரிடா.
எனக்கு ஆசை கலப்பிக்கிச்சு.
ஏய் ஆசை கிளம்பிடுச்சு.
அதான் ஆசை கலப்பிக்கிச்சியா?
ஆ
அடே மாமியார் விட்டு மறு விருந்து கூப்பிடுறாங்களே, மறு விருந்து எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ நினச்சிக்கணும்.
ஆ ஆ
நான் சும்மா கலக்கல ரெடி ஆயிட்டுக்கணும், பேண்ட் ஷர்ட் போட்டுக்கணும், சும்மா கலக்கலா இறங்கி போய் மாமியார் விட்டு வாசு பண்ண வைக்கிறேன் என் காலை.
கலக்கலா போற.
ஓ ஆ மாமியார் வாட்டு வாசு பண்ண வச்ச மாதிரி மாமியார்த்துல என் மாமியாருங்க அதான் வாட்ச்மேன் எடுத்து வச்ச மாதிரி என் காலா
ஏய் வாசப்படி நோக்கி போயிருக்க. ஏய் மாமியார் மாமியார் வாசல்ல வச்சிருக்க.
உன் போன காலியாடா, உன் போன காலியா?
வாழ. என்னப்பா வான காலம் வைக்கிறேன், என் காலை தான் வைக்கிறேன். சும்மா உட்காடுறா தூத்து போங்க அந்த ஆளுப்பா.
ஏய் என்ன
ஏய் சும்மா சும்மா பேச. ஏய் குறு குறுக்கு பேசுறான் அந்த ஆளு.
பழுத்து போயிடும் சொல்லு.
ஒருத்தன் சும்மா உட்காரா பலால் பலால் போய் அப்படியே.
சரியாக சொல்லு.
அவன் அவன நம்ம பையன், அவன் நம்ம பையன் எத்துமே மாமியார் வாசப்படி போய் ஒன்னும் இல்லையோ, என் மாமியாருக்கு வந்து போச்சு ஆசை.
ஏய் ஆயிருக்கட்டும். பிறகு
புத்தி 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 ஓடிடுறாங்க மாமியார்.
ஏண்டா ஒரு மருமக பிள்ளையை பார்த்தா மாமியாருக்கு ஒரு ஆசை தான், மருமகள் வந்துட்டாரே மருமகள் இருப்பாங்க.
ஐயோ எனக்கு நான் தெரியும். ஐயோ என் மாமியார் வந்து எனக்கு கொஞ்சம் அப்படியே என்ன நடு வீட்டுல உட்கார வச்சு ஒரு பெரிய தலைவாயிலே வெட்டி எடுத்து வந்து போடுறாங்க.
உன்ன ஏண்டா என்ன வராத மாப்பிள்ளை வந்திருக்கானே அப்படின்னு தலைவாழை எல்லாம் போட்டு
எந்த பெரிய வாயாடா. அப்பதான் நினைக்கிறேன், அடியே வாழை எலியா இதை வச்சுக்குது, மாமியார் பலகாரம் என்ன இதை வச்சு வச்சிருக்குதோ.
பிறகு வாழையிலேயே பெருசா இருக்குது, மாமியார் பலகாரம் எவ்வளவு வச்சிருக்காங்க?
மாமியார் பலகாரம் சாபத்துக்கு வைக்கிறேங்க, என்னது வச்சுக்குதோ சொல்லிட்டு அவளா காத்துனுக்கிறேன் ஐயா.
பிறகு
நேரா என் மாமியார் ரூமுக்கு போயிட்டு
ரூமுக்கு போயிட்டு
ஏய் ஒருத்த சும்மாடா நீ வேற ஆய் வாயினுங்கிறான் மாமன்.
ஏய் சரிடா சரி சொல்லு சொல்லு சொல்லு.
ஒருத்த கம்முனே இருக்க மாட்டீங்க.
யாருடா?
அவனடா அவன் குறை குறைக்க பேசுறான், நான் என்ன பண்றது? நான்
ஏய் சரி யார்கிட்ட சொல்லு.
நொண்டிக்கால கம்முனு இருக்க மாட்டா.
ஏண்டா இந்த சத்தம்
ஒரு நிமிஷம் கையில கூடாது.
வாடா நீ நீ வா வாய் நான் பாத்துக்கலாம்.
வா.
ஏய் ஒருத்த கம்முனுடா. கொலால் கொலால் வாங்க.
ஏய் சரி யார்கிட்ட சொல்லு.
குறை குறைக்க பேசுறான் பார்த்தால. நான் அது மாமியார் வீட்டுக்கு போனோன்னே நான் திப்பு திப்பு ரூமுக்கு போயிட்டு எங்க மாமியார் பெரிய சுட்டில தர்றாங்க பலகாரம்.
ஆ போயிட்டேன். தட்டி நிறைய பலகாரத்து.
எங்க மாமியார் சட்டி அந்த
ஏய் மாமியாருடைய சட்டி பெருசா இருக்கு.
பேசுங்க.
ஆ ஆ
அப்பதான் நினைக்கிறேன், அது சட்டி எவ்வளவு பெருசுக்குது, பலகாரம் பெருசு பெருசா தான் வரும் மாதிரி இருக்குது.
ஆ ஆமாண்டா.
மாமியார் பலகாரத்தை ஒரு ருச்சி பார்த்துடலாம்னு சொல்லிட்டுக்கிறேன்.
ஆ ஆனந்தமா இருக்க.
அவளா ஆனந்தமாகறேன்.
ஆ
எங்க மாமியார் சட்டி உள்ள கை விட்டு ரெண்டு களி மொத்தம் எடுத்து இலையில வைக்கிறாங்க.
கை விட்டு களிமத்தையா?
களி மொத்தம் மாமியார் அந்த பெச்சுக்குது.
ஏய் அந்த காலத்துல களி சாப்பிட்டவங்க தான் இந்த வயசு நூறு வயசு இருக்காங்க. உண்மைதான்டா, களி என்பது உன்னதமான உணவுடா.
அப்படியா? எப்படி அப்படியா?
என்ன?
ஆறு மாசம் கழிச்சு மாமியார் வீட்டுக்கு போவோம், களி மூத்து போடுவாங்க, துண்ணுமா? நானா நான் அந்த காலத்துல இருக்கிறேன், இந்த காலத்துல இல்ல.
ஏய் சரி ஆகட்டும்.
நான் சாப்பிடுவேன்னா களி மூத்தியா தூக்கியாச்சு இலைய மாமியார் மூஞ்சில.
ஏண்டா அப்படியா?
எனக்கு கோவம் வந்து போச்சு.
ஆ
கோவம் வந்தா நான் நான் நானா இருக்க மாட்டேன். நானு ஆளே மாறி போடுவோம்.
ஆமான்னு சொல்லுங்க.
நானு டென்ஷன் நேரா போய் உட்காண்ட மாமியார் எடுத்துன மேல.
ஆ மாறத்தான் போற நீ.
ஆ எங்க நம்மள அடிச்சு போடுவாங்களோ சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்து தின்னு மேல இப்ப திப்பு ஓடியாத்தே மாமியார்.
ஆ வந்துட்டாங்க.
ஏ மறுப்புல மறுப்புல வா வந்து சாப்பிடு. நான் மழை போடி பழில் பழில் ஓடுறேன் நானு.
மாமியாரியா கட்ட அதுக்கு என்ன சொன்னாங்க?
ஆ மாமியார் நான் கோவக்காரங்க, நான் பட்டு பட்டு கேட்டுருவேன் நானு.
ஆ என்ன சொன்னாங்க? ஆ
ஓத்தா பழில் பழில் போய் போடி உள்ளான மாதிரியா.
ஆ என்னன்னு?
அப்பதான் மாமியார் சொல்லுது, மருமக தெரியாம செட்டு வாப்பான்னு.
ஆ ஆ அடடே சிமிலி பலகாரமா?
ஏப்பா இது ஒண்ணும் களி மொத்தம் கிடையாது, இது பார்த்தா சிமிலி பலகாரம். ஓ ஆமா.
ஏய் சிமிலி பலகாரம் எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ எத்தனை சிமிலி சாத்து சாப்பிட்டுருப்ப நீ?
ஏய் ஏண்டா வேர்க்கடலை எள்ளு இதெல்லாம் போட்டு அழகா இடிச்சு கம்ம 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 இருக்குமாடா.
ஓ ஆ ஆ ஐயோ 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 ஐயோ, எத்தனை தடவை மாமியார் வீட்டுக்கு மறுபடியும் போனி வந்து?
ஆமாடா. ஏய் ஏய்
அந்த சிமிலி சாப்பிடுறதுக்கு அட கூடு காட்டியா அது என்னமோ களி முத்து மாதிரி இருக்குதுங்க.
அத சாப்பிட்டவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அந்த ருசி.
மாட்டு சாணியம் தூங்குது. அது அதை யார் துண்டுறதா?
பிறகு
எனக்கு இது களி முத்தனா களி முத்து தான், நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிடணும் கோச்சின்னு உட்காந்துக்கிறேன் நானு.
கோச்சின்னு உட்காந்துட்டேன்.
மாமியார் முடிஞ்ச வரைக்கும் பேசினாங்க. வேலை ஆகிற மாதிரி தெரியல, கம்முன்னு போய் பார்த்துட்டாங்க.
பிறகு
ரெண்டாவது ரூம் மொண்டாட்டி வர வாங்க வந்து சாப்பிடுங்கண்ட மொத்த அவனுக்கு அவள் தான் மரியாதை கம்முன்னு உள்ள போடுவேன் நான்.
ஏண்டா பொண்டாட்டி அப்படிலாம் கேட்கலாமா?
ஆ என்ன பண்றதுங்க, பசி கொடுமை தாங்க முடியல, வயிற்றுல வேற பசி எடுத்துக்கு செலுத்து.
சரியாகட்டும், பசியோட கொடுமை கட்டிருக்க. பிறகு
சரி பசிக்குதே என்ன பண்றதுன்னு பார்த்தேன். என் மொண்டாட்டி மாமியாரும் கம்முன்னு போய் படுத்துட்டாங்க.
படுத்துட்டாங்க.
எனக்கு பசி தாங்க முடியுமா?
உண்மைதான்.
கண்ணு உண்டு படுக்கலான்னு பாக்குறேன் அப்படின்னு நேரா பொறுமையா வீட்டு உள்ள போறேன்.
போற
கம்முன்னு பாய் வச்சு போட்டு பத்துலாம் போய் செஞ்சு போறது ஏத்த மாதிரி சாப்பிட்டு போலாம்னு நினைச்சுட்டு நேரா வீட்டு உள்ள போறேன் ஐயா.
போனேன்.
பாய் விரிச்சு போட்டேன், படுக்கலான்னு படுக்கிறேன். எனக்கு தூக்கமே வரல ஐயா.
அப்படியே ஓட்டுப்பா.
ஏண்டா உனக்கு மட்டும் இல்ல, பசியோட படுத்தா யாருக்குமே தூக்கம் வராது.
பசிங்க என்ன பண்றது நானு அப்பதான் யோசிக்கிறேன். ஒரு வாசனை கப்ப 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 கப்பான்னு வருது.
அப்படியா?
என்ன வாசனை? இந்த சிமிலி வச்சு வச்சுக்கிறாங்களா உரலு, அந்த உரல பக்கத்துல அங்கிற மாதிரி இருக்குது.
உண்மைதான்டா.
அந்த சிமிலி வாசனை என் மூக்குக்கு ஏறுத்து கப்ப கப்பானு.
பிறகு என்ன பண்ண?
அடியே பொண்டாட்டி மாமியார் தூங்கிட்டாங்க. இப்ப சிமிலி சாப்பிட்டா சாப்பிட்டது யாருக்கும் தெரியாது நினைச்சுக்கின்னு யாரா என் கையை என் மாமியாருக்கு உரல ஒட்டம் ஐயா.
தெரியாது. டேய், மாமியார் வீட்டு உரல்ல விட்ட.
மாமியார் உரல ஒட்டேன். அப்படியே ஏத்தி என் வாயில வச்சு பாருங்க. அடியே அடியே எம்மாடியோ, உங்க வீட்டு டேஸ்டா எங்க வீட்டு டேஸ்டா அவ்வளவு அற்புதமாக்குது.
அப்படியா? அப்படியா?
அடியா இத்த மிஸ் பண்ணிட்டுமே இத்த மிஸ் பண்ணிட்டுமே, இத்த கை விட்டு சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்காது, யாரா தலையை உள்ள விட்டு நாக்க போட்டு நக்கலாம்னு சொல்லிட்டு விட்டவங்க எங்க மாமியார் உரல ஏந்தாலியா
இருக்காது. ஏய், மாமியார் விட்டு விட தலையை விட்டுட்டேன்.
உரல விட்டோம் தாலியா. அந்த சிமிலி பலகாரத்தெல்லாம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சு தலையை வெளியே எடுக்கிறேன். என் தலை வெளியவே வரல ஐயா.
ஐயோ, பிறகு என்னாச்சு?
ஐயோ அந்த உரலே மாட்டிக்கிச்சு இருந்தாலும் அப்படி கலக்கா புலக்கா நாட்டுறேன், வர்ற மாதிரியே தெரியல.
பிறகு என்னாச்சு? பிறகு
சரி இது மாதிரி இந்த அசிங்கமா போடும் அப்படியே மாமியை விட்டு பேகட வையா போடலாம் நடிச்சுக்கணும். உரல இசுக்குன்னு போறேன். மாமியை விட்டு பேகட வையா போயிருக்கிறேன் நானு.
ஏன்பா
போயிட்டேன்.
ஐயா எனக்கு நைட்டு தூங்கும் போது ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருக்குதுங்க.
என்னடா பழக்கம்?
உள்ள ஒண்ணுமே போட மாட்டேன், ஒரே ஒரு வேஷ்டி கட்டிக்கிட்டு படுப்பேன் சாமி நான்.
அடா பாவி.
அந்த மாதிரி மாமியா வீட்டுல படுத்த மாதிரி இந்த வேஷ்டி கட்டு பார்த்தனே மாமியா விட்டு பேகட வையா போற வேலை இந்த வேஷ்டி உருவிக்குச்சு.
பிறகு அடா பாவி, பிறகு என்னாச்சு?
நான் பிறந்த மேனியில போயினுக்கிறேன் பேனு உரல இசுக்குன்னு எங்க போயினுக்கிறேன்?
இந்த மாமியார் வீட்டுக்கு போனோம். மாமியார் வீட்டுக்கு விருந்து போன
ஏ
எங்க போன?
சரியே எங்க மாமியார் விட்டு மாட்டு கோட்டாக்கா போறேன்.
மகனே நீ போடா அப்புறமேல்ட்டா
அப்புறம்
அந்த மாட்டு கோட்டால இந்த உரல மாட்டி நின்று போச்சு.
செல்ல கத்துன்னு எங்கன போட்டு போடுறா,
அப்படி இப்படி நசுக்கிறேன், அந்த உரல போல.
பிறகு
எங்கன போட்டு போறா.
அன்னைக்கு பத்து மாடு அறுத்துன்னு ஓட்டுக்குது மெரிக்குது.
ஐயோ, பிறகு
எனக்கு வந்த கொடுமை இது தானா, மாமியார் வீட்டுக்கு போன நிலைமை இது தானா நினைச்சுக்கணும்.
இங்க என் புள்ளைக்கிறவன் ஒருத்தன்.
அப்படின்னு நாலு கால் பாசி நின்னுங்கிற. மணி ஒன்னு ஆச்சு, ரெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு, நாலு மணி ஆச்சுன்னா என் மாமியாருக்கு பால் கறக்கிற வழக்கம் இருக்குது.
ஒன்னாச்சு, ரெண்டாச்சு, சரிடா.
என் மாடு அந்த மாரை பற்றி கண்டுட்டானே.
ஐயோ என் மாடியோ, நாலு மணி ஆனா என் மாமியார் சும்மா இருக்குதா?
பிறகு
ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கின்னு இந்த மாடு தென்னு வந்துனுக்குது என் மாமியாரு.
பிறகு என்னாச்சு?
வந்து சும்மா வந்துடக்கூடாதா? வர வயல அந்த கண்ணு குட்டி அவுத்து விட்டாங்க ஐயா. அந்த கண்ணு குட்டி நம்ம மனுஷன் யாரு அம்மா யாருன்னு தெரியக்கூடாது.
பிறகு என்னடா போச்சு?
நான் நாலு கால பாசி நன்னுங்கிறேன்னு நான் தான் ஓத்தா நடிச்சுக்கிறேன்.
என்ன போச்சு?
திப்பு திப்புன்னு வந்து ஒரு முட்டை முட்டிச்சு பாரு எனக்கு.
ஐயோ
எந்த உள்ள கருத்தெல்லாம் கலங்கி போய் எனக்கு.
ஐயோ, பிறகு என்னாச்சு?
அதோட நெஞ்சு போய் கையாட நின்னுங்கிற.
ஆ
இதோட விட்டுருவாங்கப்பா எப்படியாவது ஓடி போலான்னு பார்த்து நின்னுங்கிற.
ஆ பிறகு என்ன பண்ணாங்க?
விட்டாங்களா என் மாமியாரா? திப்பு திப்புன்னு ஓடி போறாங்க.
ஆ ஆ
ஒரு சொம்மு நிறைய தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டுக்கு பாலை கறக்குறான்னு பக்கத்துல வர்றாங்க.
வராங்க.
எங்க மாமியார் உள்ளங்கையில தண்ணி ஊத்திக்கின்னு எடுத்துக்கின்னு அடிக்கிறாங்க எனக்கு.
ஆ
பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு என் மாமியார் அடிக்க அடிக்க எனக்கு அப்படியே தெம்பா இருக்குது.
ஆமாண்டா. ஆ ஏய், பிறகு என்னடாச்சு?
மார்கழி மாசம் வேற குளிர் ஒதுர்த்து கப்ப கப்பானு.
ஆ
உடனே மாமியார் பால் கறக்குறான்னு சொல்லிட்டு எட்டி வச்சாங்க ஐயா மடியில கைய.
ஆ ஆ ஏண்டா எதுக்குடா நாலு ஊரை போட்டாங்க?
உடனே கூட்டினாங்க நாலு ஊரா. ஓ போன வாரம் தான் பசு மாடு வாங்கினேன்.
ஆ
பசு மாடு வாங்கும் போது நாலு காம்பு இருந்துச்சு.
ஆ
இப்ப மூணு காம்புக்கான ஒரே காம்புக்கு.
என்னடா கால தாமதம் என்று கேட்டால் இப்படிப்பட்ட கதை சொல்ல வந்திருக்க.
நான் தான் சொல்றேன், நான் புனா குத்து மாடு உங்க கேட்டுங்க தப்பு இதா?
யாரா?
இன்னும் வந்துக்கிறேன் நான் கொல்ல வேற.
ஏண்டா என்ன பார்த்தா அப்படி தேட உனக்கு?
ஐயா இது உண்மை நினைக்கிறா. அட போடு காட்டியா ஊரு உள்ள வந்து பாரியா அற்புதமான சாப்பாடு சாப்பிட்டு கொட்டா பின்னாடி படுக்கிறான்.
என்னடா? உண்மைதான்.
சரியான தூக்கங்க. அந்த தூக்கத்துல வந்த கனவு தாங்க இது.
ஏண்டா உன் கணவன் வந்து எங்க சொல்லி வந்திருக்க?
ஓ வேற எத்த கேட்டா நீ தானே போன போது.
மூதேவி மூதேவி. சரி விடுங்க. ஏய்
எதுமா
ஓ
என்னடா?
இல்ல உன் பொண்டாட்டி தரேன்னு
என் பொண்டாட்டிய பாத்தியா?
அது ஒண்ணு கூட ஞாபகம் வச்சுக்கிறதால.
ஏய், என் கரெக்டான நேரத்தை வந்து கேட்கறான் பாரு.
ஆ கரெக்டாக வந்து கேட்குறேன் உங்களை. ஆ ஆமாம்,
என் பொண்டாட்டி உனக்கு வேணும், கண்டிப்பா நான் தரேன்.
என்ன? ஏ
ஆனா என் பொண்டாட்டி உனக்கு நான் தரத்துக்கு முன்னாடி என் பொண்டாட்டி யாருன்னு எல்லாருக்கும் சொல்லு.
ஆமா. ஏ யாரு கொண்ட முடியா?
ஏ கொட்டா பின்னாடி தான் தள்ளு போடாதீங்க. நான் தள்ளு பாத்துக்கோ.
சொல்றா.
ஏ இல்ல எங்க அக்கா இல்லையா?
ஆ உக்காதான் உனக்கு வேணும்.
ஏ அக்கா இல்லையா? ஆமா
உக்காதான் கேட்டிருக்க.
அக்கா கேட்டுக்கிறீங்க
ஆமா.
ஆனா சார் ஆனா சார் போட. ஏ அறிவு,
ஏ
இதுக்கு பட்டா இல்லையா?
உங்கள் கதையை விடுங்க, என்னுடைய கதைக்கு வருவோம்.
சொல்லுங்க ஐயா. ஆ புறப்படுங்க போகலாம்.
எனக்கு திருமணம் ஆகி சிறிய வயதில் தாய் தந்தை இறந்து விட்டதனால் இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்று விட்டேன்.
ஆகி ஆஹா ஆமாங்க. ஆ ஆமா ஐயா.
இருந்தாலும் கனகவல்லி என்ற பெண்ணை மணந்து
நிஜமா மணந்து
ஆமா.
பல வருடங்கள் ஆகிவிட்டன.
ஆமா ஐயா.
அப்படி இருந்தும் எத்தனையோ செல்வத்தை வாரி வாரி கொடுத்த அந்த ஆண்டவன் எனக்கென்று ஒரே ஒரு குறை.
ஓ ஆண்டவன் உனக்கு குறையா?
ஆமாண்டா, உண்மைதான்.
உனக்கா எதுல குறை வச்சுக்கிறாங்க?
என்ன குறை தெரியுமா அறிவு?
எதுவுமே தெரிஞ்சு எனக்கு. ஓ சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
எனக்கு என்ன குறை தெரியுமா? சொல்லட்டுமா? அறிவு, எனக்கு பின் அரசால இமை துண்டி முடி எனக்கு ஒரு மகன் இல்லையே. எனக்கு பின் அரசால எனக்கு பின் அரசால இமை துண்டி முடி எனக்கு ஒரு மகன் இல்லையே.
இதெல்லாம் போதும். எவ்வளோ சுலபம் அதுல நேற்று எப்படியோ கலகலன்னு இருந்திருக்குதா?
தவறு என்ன நான் புரிந்தேன், தவறு என்ன நான் புரிந்தேன்.
புடிச்சு இதை புடிச்சு செல்லுன்னு விடுவாங்க.
நம்ம கூட பார்க்கலாம், மறுபடியும் கூட பார்க்கலாம்.
எனக்கு ஒரு மகள் இல்லையே.
அது இவன் நாடகம் வச்ச ஒன்பது செட்டு வரத்துல போன வருஷம் அது கூட இந்த கொல்லாம் இன்னொரு ஒன்பது ஒன்று வரும்.
தர்ம, எத்தனையோ செல்வத்தை வாரி வாரி கொடுத்த நான்
ஆக்டி எல்லாம் நல்லா பண்ணாங்க.
ஆண்டவன்
இடுப்புல தூக்கி வச்சுன்னு
எனக்கென்று என் நாட்டுக்கு எனக்கு முன்பாக
ஆ இடுப்புல தூக்கி வச்சு
ஆஹா,
இந்த நாட்டை ஆள்வதற்கு
டான்ஸ் எல்லாம் நல்லா காட்டுனாங்க உங்க கொல்ல மட்டும்
நாட்டை அனுமதிக்கு அப்படியா?
ஒரு மயிலை செல்லும் இல்லையே என்ற குறை தவிர ஆண்டவன் எனக்கு எவ்வித
ஆஹா,
ஒன்றும் பேசலப்பா.
குறை கிடையாது.
அப்படியா ஐயா?
அப்படி இருந்தும் என்னுடைய மனைவிக்கு நான் குழந்தை, அவளோ எனக்கு குழந்தை.
நிஜமா நீங்க குழந்தை, உங்களுக்கு குழந்தை.
இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம்.
அப்படியா?
இருந்தாலும் இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய மனைவி கனகவல்லியை நான் பார்க்க வேண்டும்.
ஆஹா, ஆஹா, அவ்வளவுதானே?
இப்போதே சென்று நான் அழைத்ததாக என் மனைவி அழைத்துக் கொள்ள பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா, ஐயா புறப்படுங்க.